வணக்கம். இந்த சேனல் உங்களை அன்போடு வரவேற்கிறது. இன்று நாம் காணவிருக்கும் வீடியோ எகிப்திய மம்மிகளின் ரகசியங்கள். Egypt மம்மிகள் மனித வரலாற்றிலேயே மிக பெரிய தீராத மர்மங்களில் ஒன்று. ஆயிரக்கணக்கான ஆண்டுகள் கடந்தும் அழியாமல் இருக்கும் இந்த உடல்கள் மரணம் முடிவல்ல என்ற நம்பிக்கையின் உயிருடன் நிற்கும் சான்றுகள். பழங்கால எகிப்தியன் மக்கள் மரணத்தை ஒரு முடிவாக பார்க்கவில்லை. அது இன்னொரு வாழ்க்கைக்கான வாசல் என்று நம்பினார்கள். அதனால்தான் உடல் அழிந்தால் ஆன்மா துன்பப்படும், மீண்டும் உடலுக்கு திரும்ப முடியாது என்று அவர்கள் கருதினார். இந்த நம்பிக்கையிலிருந்து தான் மம்மி செய்யும் பயங்கரமான அதே சமயம் அதிசயமான முறைகள் உருவானது. ஒரு மனிதன் இறந்ததும் அவனின் உடல் சாதாரணமாக புதைக்கப்படவில்லை. அது ஒரு நீண்ட, சிக்கலான, மர்மமான செயல்முறையில் நுழைந்தது. முதலில் மூளை அகற்றப்பட்டது. மூளை அறிவின் மையம் என்று நாம் இன்று நினைத்தாலும் எகிப்திய மக்கள் இதயமே நினைவும் ஆன்மாவும் இருக்கும் இடம் என்று நம்பினார்கள். அதனால் மூளை தேவையற்றது என கருதி மூக்கின் வழியாக கம்பி போன்ற கருவிகளை பயன்படுத்தி மெதுவாக மூளையை எடுத்து விடுவார்கள். இந்த செயல்முறையை இன்று நினைத்தாலும் நடுங்க வைக்கும் ஒன்று. அதன் பிறகு வயிற்றை பிளந்து கருப்பை, நுரையீரல், குடல் போன்ற உள்ளுறுப்புகளை அகற்றி தனித்தனி ஜாடிகளில் பாதுகாப்பார்கள். இந்த ஜாடிகள் கூட சாபங்களும் மந்திர எழுத்துக்களும் பொறிக்கப்பட்ட சபிக்கப்பட்ட பொருட்களாக கருதப்பட்டன. இதயத்தை மட்டும் உடலுக்குள்ளேயே விட்டுவிடுவார்கள். இதற்கு காரணம், இறந்த பிறகு நடைபெறும் நீதி தீர்ப்பு நேரத்தில் இதயம்தான் ஆன்மாவின் சாட்சியாக இருக்கும் என்று அவர்கள் நம்பினார்கள். அடுத்த கட்டமாக Natron எனப்படும் இயற்கை உப்பில் உடலை மூழ்கடித்து நாற்பது முதல் எழுபது நாட்கள் வரை உலர்த்துவார்கள். இந்த உப்பு உடலில் உள்ள ஈரப்பதத்தை முழுமையாக உறிஞ்சி அழுகுவதை தடுக்கிறது. இவ்வளவு பிரிமிட்டிவ் காலத்தில் பாக்டீரியா பற்றி எந்த அறிவும் இல்லாத நிலையில் அவர்கள் கண்டுபிடித்த இந்த கெட்டுப்போகாத டெக்னிக் இன்றைய விஞ்ஞானத்தையே ஆச்சரியப்படுத்துகிறது.
உடல் முழுமையாக உலர்ந்த பிறகு எண்ணெய்கள், ரேசின் போன்ற திரவங்களை தடவி மீண்டும் உடலை நிரப்புவார்கள். அதன் பின் நூற்றுக்கணக்கான மீட்டர் நீளமான லைனன் துணிகளால் உடலை சுற்றி ஒவ்வொரு அடுக்கிற்கும் இடையில் மந்திர எழுத்துக்கள், பாதுகாப்பு சின்னங்கள், கடவுள்களின் பெயர்கள் எழுதப்பட்ட அம்யூலெட்ஸ் வைப்பார்கள். இது வெறும் சடங்கல்ல, ஆன்மாவை தீய சக்திகளிடமிருந்து காக்கும் பாதுகாப்பு என்று நம்பப்பட்டது. இந்த முழு செயல்முறை முடிவடையும் போது அந்த மனிதன் சாதாரண சடலமாக இல்லை, அவன் ஒரு மம்மி ஆகிறான். இன்றும் விஞ்ஞானிகளை குழப்பும் ஒரே விஷயம் என்னவென்றால், சில மம்மிகளில் இன்னும் தோல், முடி, நகங்கள், முகபாவனைகள் வரை தெளிவாக இருப்பது. சில மம்மிகளை பார்த்தால் அவர்கள் தூங்கிக் கொண்டிருப்பது போலவே தோன்றுகிறது. இத்தனை ஆண்டுகள் கடந்தும் எந்த மாடர்ன் கெமிக்கல் ட்ரீட்மெண்ட் இல்லாமல் இந்த அளவுக்கு பர்ஃபெக்ட் ப்ரிசர்வேஷன் எப்படி சாத்தியமானது என்பது இன்னும் முழுமையாக விளக்கப்படவில்லை. இதனால்தான் எகிப்திய மம்மிகள் அறிவியலுக்கும் மர்மத்திற்கும் நடுவில் நிற்கும் ஒரு பயங்கரமா பயங்கரமான புதிராக இருக்கின்றன. இந்த மர்மத்தை இன்னும் தீவிரமாக்குவது Pharaohs-ன் கல்லறைகளில் காணப்படும் சாபங்கள். பல கல்லறைகளின் சுவர்களில் கல்லறைகளில் நுழைவோர் மரணத்தை சந்திப்பார்கள் போன்ற எச்சரிக்கை வாசகங்கள் எழுதப்பட்டிருந்தன. சில கல்லறைகள் திறக்கப்பட்ட பின் அதில் ஈடுபட்டவர்களுக்கு ஏற்பட்ட திடீர் மரணங்கள், நோய்கள், விபத்துகள் போன்ற சம்பவங்கள் இந்த சாபக்கதைகளை உண்மையாக நம்ப வைக்க செய்தன. சிலர் இதை கோஇன்சிடென்ஸ் என்று சொன்னாலும், சில விஞ்ஞானிகள் அந்த கல்லறைகளில் இருந்த பாக்டீரியா, விஷவாயுக்கள், பூஞ்சைகள் மனித உடலுக்கு ஆபத்தானவை என கூறுகிறார்கள். ஆனால் இதுவும் முழுமையான விளக்கம் அல்ல. ஏனெனில் எல்லா சம்பவங்களையும் அறிவியல் மட்டும் விளக்க முடியாத நிலை உள்ளது. ஹாரர் ஆங்கிளில் பார்க்கும்போது மம்மிகள் இன்னும் அதிக பயத்தை உருவாக்கின்றன. சில மியூசியம் செக்யூரிட்டி கார்ட்ஸ் இரவு நேரங்களில் மம்மிகள் வைக்கப்பட்டுள்ள அறைகளில் விசித்திரமான சத்தங்கள், அசைவுகள், கனவுகளில் Pharaohs தோன்றுவது போன்ற அனுபவங்களை பகிர்ந்துள்ளனர். சிலர் இதை மன அழுத்தம், பயம் காரணமாக உருவாகும் ஹலுசினேஷன் என்று சொல்லுகிறார்கள். ஆனால் செஞ்சுரிஸ் முழுக்க தொடர்ந்து வரும் இந்த கதைகள் மம்மிகள் வெறும் சடங்கள் சடலங்கள் மட்டுமல்ல, ஏதோ ஒரு புரியாத எனர்ஜியை தாங்கி நிற்கும் பொருட்கள் போல உணர வைக்கின்றன.
இன்றைய காலத்தில் C T scan, D N A test, advanced forensic science பயன்படுத்தியும் சில மம்மிகளின் மரணம் எப்படி நடந்தது, அவர்கள் பயன்படுத்திய ஃபார்முலா என்ன என்பதெல்லாம் இன்னும் முழுமையாக தெரியவில்லை. Ancient Egypt மக்கள் அறிவியலை விட முன்னோடி முன்னோடியாக இருந்தார்களா, அல்லது இவர்கள் பயன்படுத்திய அறிவு காலப்போக்கில் இழந்து விட்டதா என்ற கேள்விகள் இன்னும் பதிலில்லாமல் இருக்கின்றன. அதனால்தான் எகிப்தியன் மம்மி மிஸ்ட்ரி என்பது ஒரு பழைய கதை அல்ல. அது இன்றும் உயிருடன் இருக்கும், மனிதன் மரணம் பற்றி நினைக்கும் விதத்தையே கேள்விக்குள்ளாக்கும் ஒரு தீராத மர்மம். இந்த கதை பிடிச்சிருந்ததுன்னா இந்த சேனலுக்கு லைக் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.